Hello friends, welcome to py self samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாம்பழத்தில் ஒரு லட்டு செய்ய போகிறோம். நாம் நிறைய வெரைட்டி ஆஃப் லட்டு செஞ்சுருப்போம். மாம்பழம் வீட்டில் இருந்ததுன்னா இந்த மாம்பழ லட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறது ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். வாங்க இப்போ இதை செய்ய ஆரம்பிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது சாப்பிடக்குள்ளே. இப்போ வந்து மாம்பழத்தோடைய அந்த சதைப்பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மாம்பழ சீசன் இருக்கும்போதே மாம்பழத்தில் இது போல் நம்ம லட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். மாம்பழத்தில் பார்த்திங்கன்னா நிறைய டிஷ் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதில் வந்து ஒரு இது வந்து நம்ம இது மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இதனுடைய சதைப்பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம துருவி வச்சுக்கலாம். இந்த துருவின தேங்காவை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து இன்னும் அப்படியே நம்ம நைஸாக அப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வந்து தேங்காய் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே நம்ம வாணலில் மாற்றிட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் வந்து கலர் மாறக்கூடாது, ஆனால் ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள் தேங்காய். இதில் வந்து நம்ம கொஞ்சம் மட்டும் எடுத்து தனியாக கொஞ்சம் வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது மீதி உள்ள அந்த தேங்காவில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மாம்பழ விழுது, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட நம்ம கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் இது கூட சேர்த்துக்க போகிறேன். இப்போ கண்டென்ஸ் மில்க் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே நல்லா நம்ம கைவிடாமல் இது போல் கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து அடுப்பை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா இது போல் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தோம்னா இது கொஞ்சம் அப்படியே கெட்டியாகிட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகிட்டு வருது பாருங்கள். இன்னும் நம்ம அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா இது போல் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு அழகாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே நம்ம ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து இதை நம்ம லட்டு போல் நம்ம பிடிச்சிக்கலாம்.
இது போல் எல்லாத்தையுமே நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ பிடிச்சி வச்ச லட்டை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல தேங்காய் துருவல், நம்ம வதக்கி வச்சுருக்கோமே தேங்காய் துருவல், அதில் வந்து நல்லா போட்டு பரட்டி இது போல் லட்டு போல் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இது போல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான மாம்பழ லட்டு ரெடியாக இருக்குது. இந்த மாம்பழ லட்டு குயிக் அண்ட் ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.